ஓ நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சியை பற்றி ஒவ்வொரு வீடியோவாக நம்ம போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். ராகு கேது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பெயர்ச்சாகிறார். கேது பகவான் பின்னோக்கி நகர்ந்து கன்னி ராசியிலிருந்து அவர் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சாகிறார். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சாகிறார். ஒன்றை வருட காலமாக ஒரு ராசியில் அவர்கள் இருப்பாங்க. அந்த ஒன்றை வருட காலமாக அவர்கள் அருளும் ஆசியும் செய்ய காத்திருக்கிறாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அறிவு ஞானத்தை கொண்டு முன்னேறக்கூடிய நல்ல அமைப்பு கொண்டவர். அந்த ஜாதக அமைப்பு மிதுனங்கனாலே அந்த மூளை தான் அவங்களுக்கு, அந்த அறிவு தான். இந்த அறிவு தான் அவங்களுடைய பணமே, அவங்களுடைய திறமையே. இதை வச்சு தான் மல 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 மலன்னு மேலே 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 முன்னேறுவாங்க. இந்த அடிதடி உடம்பு இதெல்லாம் இல்லை, அவங்களுடைய மூளை வச்சு தான். நல்ல பட்டைய அறிவு, கணக்கு போடல வில்லங்க, கதை எழுதுறது, திரைக்கதை அமைக்கிறது, இந்த நாட்டியம், இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் மிதுனம் கன்னிராசி அன்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. சினிமா துறையில், வெள்ளித்திரை, சின்னத்திரையிலெல்லாம் இவங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். புதனே ஜோதிடராக நிறைய பேர் இருப்பாங்க. பட்டய அறிவு அதிகமாக இருக்கும். கணக்கு சம்பந்தப்பட்ட, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட இடத்தெல்லாம் பெரிய பதவிகளை வைக்கிறக்கூடிய பொறுப்பு இவர்களுக்கு இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ராகு பகவான் இப்போதைக்கு உங்கள் ராசிக்கு அவர் பத்தில் இருந்தார். பத்தாம் இடத்திலிருந்து அவர் பின்னோக்கி நகர்ந்து ஒன்பதாம் இடமான பாக்கியத்துக்கு போகிறார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் நாலாம் இடத்தில் இருந்தார். இப்போ மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்கு வருகிறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்னில் பாவக்கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டோம். அந்த விஷயத்தில் பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல வர்றது கேது பகவான் நல்ல பெயர்ச்சி. ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறாரே நல்லா இருக்குமா அப்படின்னா, ஒன்பதாம் இடங்கிறது பத்தாம் இடத்தை விட ஒன்பதாம் இடம் வந்து சிறப்பு வாய்ந்தது இல்லை என்று சொன்னாலும் மிதுன ராசி அன்பர்களே, குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறனால அப்போ அந்த ஒன்பதாம் இடமும் புனிதப்படுகிறது. ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், இறைவனுடைய நேரடி உங்களுடைய தொடர்பு, தாய் தந்தையுடைய உடைய அரவணைப்பு, அவருடைய உங்களுடைய ஹெல்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். ஒரு யோகங்கள் பெறணும் அப்படின்னா அந்த ஒன்பதாம் இடம் பாக்கியம் நல்லா இருக்கணும். திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கு குரு பார்வை பெற்ற ராகு வருகிறார்.
அப்போ ராகு ஒன்பதாம் இடத்திலிருந்து என்ன செய்வார் அப்படின்னா, இந்த பாக்கிய திடீர்னு அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுப்பார். தந்தை வழி அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். பூர்வ புண்ணிய சொத்துகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். குரு பார்க்கறனால நல்லது தான் செய்வார். குரு பார்வை இல்லை என்றால் உங்களுடைய தந்தைக்கு மகனுக்குள்ள உறவுகள் பாதிக்கப்படும். தந்தைக்கு மகளுக்குடைய உறவுகள் சொத்து மூலம் பங்காளி அந்த மாதிரி சண்டைகள்லாம் வந்துட்டு இருக்கும். குரு பார்க்கறனால நன்மை செய்ய ராகு காத்திருக்கிறார். அப்போ தந்தையுடைய பூர்வ சொத்துக்கள் அதெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய சிஸ்டர்சல், உங்களுடைய சகோதரிகள் எதுவும் விட்டு கொடுத்து போவாங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இருக்கிறது. ஜாதகத்தில் யோகங்கள் இருந்ததுன்னா அந்த ஒன்பதாம் இடம் பாக்கியம் பலம் பெற்றிருந்தால் அந்த யோகத்தை முழுமையாக பெறக்கூடிய வாய்ப்புகளை ராகு கொடுப்பார். அதனால் கொஞ்சம் நிறைய உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிடுங்க. கோயில் குளங்களுக்கு நிறைய போங்க. ராகு கேதுவுடைய பரிகார பூஜைகளை பண்ணிக்கிடுங்க. அதுக்கு தேவையான இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு நன்மையை மட்டும் செய்வார். தந்தைக்கு சின்ன சின்ன உடம்பு சரியில்லாமல் போனாலும், ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதில்லை, இருந்தாலும் அவர் குரு பார்வை இருக்கிறனால பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த தந்தை மூலம் ஒரு பெரிய இடைஞ்சல்களே இருக்காது. சரியாக அவர்களை கையாண்டு நல்லா அரவணைச்சு போனீங்க அப்படின்னா அந்த தந்தையுடைய பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக முழுமையாக வந்து சேரும். கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சாகிறார். பகை வீட்டுக்கு போனாலும் மூன்றாம் இடங்கிறது அற்புதமான விஷயம். அப்போ மூன்றாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கிறது, முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய புகழ் பெருமை இதெல்லாம் உங்களுடைய பெயரை சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டுகள் நடக்கும். அப்போ நான் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானக்காரகன். ராகு மாதிரி போக பணம் இதெல்லாம் நிறைய கொடுக்க மாட்டார். கேது அறிவு ஞானத்தை மட்டும் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு அந்த ஞானத்தை வைத்து அந்த அறிவை வைத்து நீங்கள் எந்த துறையில் கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம். நிறைய இறைவனுக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. அப்போ முயற்சி உங்களுடைய பணம் இருந்து அப்படின்னா ஏழைகளுக்கு தர்மம் பண்ணுறது, கோயில் கட்டி கும்பாசி நடத்துறது, நல்ல விஷயங்களுக்கு உங்களை பணம் செலவு பண்ணுறதெல்லாம் நல்லது நடக்கும். கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறனால சகோதர சகோதரி உறவுகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவு சமமாக உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லாமல் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சரி செய்துபட்டு, ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்க கேது பெரிய லெவலில் துன்பங்களை தரவே மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றியும் உறுதுணையும் கொடுப்பார். புகழ் கிடைக்கும். மூன்றாம் இடங்கிறது வெற்றி புகழ் என்று சொல்லலாம். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உயர்ந்து நிற்கும். நீங்கள் செய்த பழைய விஷயங்கள் எல்லாம் இப்போ பேசப்பட்டு நீங்கள் நல்லது செஞ்சுருக்கேன் அப்படின்னு உங்களை புகழ்ந்து பாடுவாங்க. உங்கள் குடும்பத்து மேலே அந்த சமூகம் நல்லா மரியாதை வைக்கும். எந்த முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும். மூன்றாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல விஷயங்களை செய்யும் போது எந்த முட்டுக்கட்டையும் இல்லாமல் பொது விஷயங்களை செய்யும் போது அதுக்கு உறுதுணையாக கேது பகவான் இருப்பார். ஞானம் அறிவை கொண்டு எந்த இடத்திலும் வெற்றி பெறலாம் என்பதை தெளிவாக சிந்தித்து அதே மாதிரி செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூரியன் மாதிரி செயல்படுவார். பொதுவாக சூரிய பகவான் சிம்ம ராசி தலைமை பண்பு உடையவர். அரசியலில் ஞானத்தை கொண்டு ஜெயிப்பீங்க. போராடி ஜெயிக்கிறதை விட புத்திசாலித்தனமாக இருந்தால் தான் அந்த பதவியை அடைய முடியும் என்றால் அதுக்கு தகுந்தபடி காயை நவுட்டி அந்த பதவியை அடைவீங்க. உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பதவியிலிருந்து நம்ம இன்னும் மேலே பதவிக்கு போகணும்னா என்ன செய்யணும், யாரை பிடிக்கணும், யாரை பிடித்தால் நமக்கு இந்த பதவி கிடைக்கும் என்பதை தெரிந்து அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை காயை நவுட்டுவீர்கள். ஏன்னா மிதுனை பொறுத்த வரைக்கும் அறிவு தான் வேலை செய்யும். உங்களுடைய அறிவை கொண்டு புத்திசாலித்தனத்தை கொண்டு மேலே மேலே போகக்கூடிய ராசிகளில் ஒன்றாம் நம்பர் ராசிங்கிறது மிதுனம். கணக்கு போடையில் நீங்கள் புத்திசாலி. இந்த கணக்கு போட்டிங்கன்னா அந்த கணக்கு நமக்கு தப்பாது, இதுதான் கணக்கு, இதான சரியான கணக்கு அப்படின்னு போட்டு அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை மூன்றாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் தருவார். ராகு ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை பெற்றதுனால யோகங்கள் இந்த ஆண்டு முழுமையாக வேலை செய்யும். நல்ல விஷயங்கள் நடக்கும். தாய் தந்தரை மதித்து அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்தால் அவருடைய அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க.